என்பது என்ன விஷயம்?
ஒன்றும் கிடையாது. ஆ மாற்றி பூண்டு சென்று நாட்டி
அதனால் என் அரசு வேடத்தை மாற்றி துறவி வேடம் பூண்டு மந்திரிகள் ஆலைக்கு சென்று செப்பு ஊசை நாட்டி என் வலது கால் பெருவிரலை ஊன்றி நீண்ட நாட்களாக கடுமையான தவத்தை புரிந்தேன்.
ஊன்றி ஆ ஆ புரிந்தாய்.
நான் தவம் புரிந்த நேரத்திலே சர்வ சாதாரணமாக கிடைத்தது என்னுடைய உழைப்பு, என்னுடைய கஷ்டம்.
ஆ ஆ கிடையாது. உழைப்பு கஷ்டம்.
அதற்காக அந்த பிரம்மதேவன் வரம் கொடுத்தான்.
ஆ வந்தான், கொடுத்தான், பெற்று
சாகாத வரங்களை பெற்றேன். இந்த ஈரேழு பதினான்கு உலகத்தையும் தேவர்கள் மூவர்கள் அனைவர்களையும் அவனை எங்கெங்க வைக்கணுமோ சொல்லுவார்கள்.
உலகத்தையும் தேவ ஆ ஆ அங்கங்கு வைத்துக் கொண்டு வருகிறேன். ஆ
அவாளவாள் செய்த பாவ புண்ணியம் அவாளவாளே அனுபவிக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு வார்த்தைகள் இல்லையா?
அனுபவிக்க வேண்டும். ஆமா. ஆ ஆ
அத்தன்மை போல அந்த யம பையன் பிழக்கடவாக இருக்காமல் எனக்கு வரம் கொடுத்தவன் பூச்சக்கரை குடபிடிக்கின்றான், பஞ்சாங்கம் ஓதுகின்றான்.
காவல் பூசக்கர கொடுக்கின்றான், ஓதுகின்றான்.
இப்படியெல்லாம் பல வகைகளே அந்த தேவ பசங்களுக்கு வேலை கொடுத்திருக்கின்றேன்.
ஆமா.
அதற்காக சாதாரணமா நான் எப்படிப்பட்டவன்?
ஆ அதானே. ஆ
இந்த ஈரேழு பதினாலு உலகத்துக்கும் நான் தான் கடவுள், நான் தான் ஈசன், நானே பரபிரம்மம், நானே தேவன், நானே சக்கரவர்த்தி தான்.
ஆ கடவுள், ஈசன், சக்திவன், கடவுள், ஏக சக்தியாசிரனாக இருந்து வருகிறார் மகாராஜா. ஏக சக்தியேஸ்வரன்.
இதை ஏதாகிலும் நீ தில்லு முள்ளு பண்ணா படவா போனேன் நான்.
ஆ ஆ அப்படியே ஒரே போல அப்படியே.
ஈரேழு பதினாலு உலகத்துக்கும் நீங்களே ராஜா, நீங்களே கர்த்திப்பம், நீங்களே கடவுள், எல்லாமும் நீங்க.
ஆமா ஆமா
அது அப்படி இருக்கும்போது இது எனக்கும் தெரியும், இந்த ஊருக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது உன்கிட்ட நான் வந்து பகைச்சிக்கோனா, உன்கிட்ட நான் கேட்ட பொருள் பூராவும் கேட்கறான் பாரு, இவன் வாங்கி சொன்ன பையன், இவன் தான் வாங்கி கொடுத்தான், அவனை வச்சுதான் நான் மொத்தமா வாங்கி வந்தேன்.
ஆ ஆ ஆமா
அப்படி இருக்கும்போது அதெல்லாம் நான் மறந்துடுவேனா?
ஆ
அதே சமயத்துல நீ ராஜா, நான் உன்கிட்ட சேவகம் பண்றேன், பள்ளிக்கூடத்து பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற வேலை தான் என்னது. உன்கிட்ட ஊழியம் வாங்குறேன், சம்பளம் வாங்குறேன், நீ எனக்கு சோறு போடுற, உன் உப்பத்தின வாழ்ந்தவனா வளர்ந்தவனா. அப்படி இருக்கும்போது நான் உனக்கு வந்து துரோகம் நினைப்பனா? உன் பிள்ளைக்கு தப்பான வார்த்தை நான் சொல்லி கொடுப்பனா? ஊர் உலக வழங்குற வார்த்தை இரணிய நாமன்ற வார்த்தை, அந்த வார்த்தை தான் நான் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தேன். அவன் அதை விட்டுட்டு வெவ்வேறு ஏதோ சொல்றான். அதை நான் என்ன சொல்றது? சரி, பிள்ளைகிட்ட சொல்லி பார்த்தேன், அவன் என் பேச்சு கேட்கல, மதிக்கல. அதனால சரி நேரடியா போய் சாட்சிக்காரங்க விழுத்தோட சண்டைக்காரங்க விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் உண்மை சொல்ல வந்தேன். அதுக்கு நான் துரோகம் பண்றேன், நம்பிக்கை துரோகம் பண்றேன், ஏமாத்துறேன், பொய் சொல்றேன் சொல்லலாமா? நான் உன் உப்பு தொண்ணு வாழ்ந்தவனாச்சு சொல்ல மாட்டேன். அது மட்டும் இல்ல, பின்னால் ஓரும் முன்னால் ஓரும் வேத பொருள் பகரும். பின்னால் வரும் முன்னால் வரும் வேத பொருள் பகரும்.
மண்ணாமலை சொல்வேன் உந்தன் பாதம் பகர்ந்திலனே. ஓ இரண்டேஸ்வரா, இந்த மண்ணை ஆளக்கூடிய அத்தனை ராஜாக்களும் அத்தனை உயிர் உள்ள ஜீவராசிகள் அத்தனை பேரும் மனிதர்களும் எல்லாரும் உங்களை தான் போற்றுறாங்க, தெய்வமா வணங்குறாங்க, கும்பிடுறாங்க. போன வருஷம் பொங்கல் கூட உனக்கு தான் வச்சாங்க. அப்படி இருக்கும் போது தேவலோகத்தில் இருக்கிற
சர்வசாதாரணமா இந்த உலகத்திலே யானை முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவவேதங்களை என்னை கடவுள் என்று போற்றி புகழ்கின்றார்கள். உலகத்திலே
உலகத்திலே
பறக்கும் பட்சிராதிகள் பத்து லட்சம், வானில் ஊறுகின்ற ஜீவராதிகள் பதினோரு லட்சம், மிருக ஜாதிகள் முப்பது லட்சம், மானிடர்கள் நான்கு லட்சம். ஆக இந்த எண்பத்தி நான்கு லட்சம் சிவராதிகளும் என்னதான்டா கடவுள்னு போட்டாங்க, என்னதான் தெய்வம்னு போட்டாங்க.
ஆமா, போற்றுகிறார்கள்.
அது எல்லாருக்குமே தெரியுமே, அதுதானே இப்ப வழங்குது, அதுதானே ஊர்ல சொல்றான்.
தெரிஞ்ச விஷயமாச்சு. ஆமா,
அப்படி இருக்கும் போது இந்த மண்ணை ஆள்ற அத்தனை ராஜாக்களும் மனிதர்களும் சொல்ற உங்க பேரை தான் சொல்றாங்க.
ராஜாக்களும் ஆமாம் ஆளக்கூடிய தேவர்கள் எல்லாரும் உங்களை செய்கிறார்கள்.
விண்டலோகத்தில் ஆளக்கூடிய தேவர்கள் எல்லாரும் உங்களை தானே போற்றி புகழுறாங்க. அப்படி இருக்கும்போது நாள்தோறும் நாள்தோறும் வேத பொருள் பலரும் ஒன்னாமலை சொல்வேன் உந்தன் பாதம் பகர்ந்திலனே.
இருக்கும்போது
இந்த ஈரேழு நான் உலகத்தை ஆளுகின்றேன்.
ஆமாமா
என்னை கண்டு தேவ பசங்களெல்லாம் கை கட்டி வாய் புடைத்து அவள் அவள் இருக்க இடத்தில் இருக்கின்றார்கள்.
இருக்கிறார்கள்.
அது சர்வ சாதாரணமாக சொல்லுகின்றாயே. நான் ஆளுகின்றேன், ஏக சக்கரேஸ்வரனாக விளங்குகின்றேன்.
ஆ வந்து
என்னை கண்டு பயப்படுகின்றார்கள்.
ஆ
நீ மட்டும் ஏன் அப்படி வார்த்தைகளை தடுமாறுகின்றாய்?
ஏன் உளர்ற?
உன் வாய் ஏன் உளறுகிறது?
அதானே பண்ண
ஏன் தடுமாற்றம் பண்ண?
நான் தடுமாறல,
ஆ ஆ ஆ
நான் தடுமாறல. நேற்று நடந்த நிகழ்ச்சியை அப்படியே உங்ககிட்ட வந்து சொல்லணும் தான் வந்து சொல்றேன்.
சொல்றேன்.
உண்மை இருந்தாலும் நீங்க ராஜா, நீங்க படி, உண்மை
உண்மையா? கிடையாது, இருக்காது. என் பிள்ளை ஒரு காலம் சொல்ல மாட்டான்.
ஆ
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? அது போல என் பிள்ளை ஒரு காலம் தவறு சொல்ல மாட்டான்.
ஆகுமா?
அது எனக்கு தெரியும்.
மாட்டான், தெரியும்.
அதில் ஏதோ சூது மார்க்கம் சூழ்ச்சி உன்னிடத்தில் நான் இருக்கிறது.
ஆ இருக்கின்றது, இருக்குது.
சரி
அதை நம்ப மாட்டேன், கிடையாது.
ஆ கிடையாது.
அப்படி ஏதாகிலும் இன்னும் உனக்கு குறை இருந்தால், வேணும் இருந்தால் எனக்கு நான் கொடுக்கிறேன்.
ஆ கொடுக்குறேன். அவர் சொன்ன அள்ளி கொடுத்தா.
சரி, நீங்க எது கேட்டாலும் கொடுப்பீங்க.
ஆ
ஆனா இப்ப நான் வந்து நான் வந்து எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுக்குறேன். அத்தனை பிள்ளைங்க மேல நான் குறை சொல்லாத நானு உங்க புள்ள மட்டும் குறை சொல்றதுக்கு காரணம் என்ன? நீங்க தான் எனக்கு படி அளக்குறீங்க, எல்லா சகல சம்பத்தும் கொடுக்குறீங்க. நேற்று வாங்கின பொருள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, வேட்டாளத்து வரைக்கும் முட்டி நிக்குது. அம்மா வட்டி அவ்வளவு தூரமா ஏத்துறீங்க, அவ்வளவு வாங்கி வந்து வச்சிருக்கேன். எனக்காக தான் நீங்க அன்பளிப்பா கொடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது உங்க புள்ள மேல குறை சொல்ல வேண்டிய காரணம் என்ன? பண்ணாமறை சொன்னால் உந்தன் பாலந்தகர் நிலமே, விண்ணாளோரும் மண்ணாளோரும் வேத பொருள் பகரும். பண்ணாமறை சொல்லேன் உந்தன் பாலம்பகர் நிலமே, விண்ணாள் ஓரும் மண்ணாள் ஓரும் வேத பொருள் பகரும். பண்ணாமறை சொல்லேன் உந்தன் பாலம்பகர் நிலனே, அண்ட பகிரண்டங்களும் ஆண்டாய் புகழ் பூண்டாய். கண்ணன் மகன் சொன்னால் அப்போ காணோம் பொய்மை தோணும்.
இகம்பா, ஏதோ வார்த்தைகள் எங்கே வந்து உணர்ந்து கொண்டிருக்கின்றான் அந்த சுக்கிர பகவான்.
ஐயா
பகவான்
கிடையாது, என் பிள்ளை ஒரு காலம் தவறு சொல்ல மாட்டான், அது எனக்கு நன்றாக தெரியும்.
மாட்டான் தெரியும்.
ஆதலால் இந்த வடவா சும்மா விடப்படாது.
படாது.
ஊசி கட்டுங்க.
ஊசி கட்டிடுறேன்.
ஓ இரண்டேஸ்வரா, நான் வந்து உங்க அப்பாவுக்கும் குருவா வந்திருக்கேன், உனக்கும் குருவா வந்திருக்கேன்.
அதற்காகத்தான் என்னுடைய பாட்டன், என்னுடைய அப்பா, என்னுடைய நான், என்னுடைய பிள்ளை நான்கு ஐந்து தலைமுறையாக நீ குருவாக விளங்க இருக்கின்றாய். அதற்காக தான் இப்ப சும்மா விடுறான். மகனையும் பேசி இருப்பது
ஆகையினால இத்தனை பேர் நான் குருவா இருந்தோம் என்ன நீ வந்து சொல்றதை நம்பல. சரி, நான் சொல்றது பொய்யா அல்லது உன் புள்ள சொல்றது மெய்யா? இது ரெண்டு பேரும் நேர்ல வச்சு பேசினா சரியா இருக்கும். ஆகையினால நான் வந்து உன் புள்ள வந்து நீ கூப்பிட்டு கேட்கற வரையில என்ன இத்தனை பேர் மத்தியில கூப்பிட்டு அசிங்கப்படுத்தாத. ஏன்னாக்கா நான் உங்க பரம்பரைக்கே நான் குருவா வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இல்ல நேத்து இல்ல, எந்த காலத்துல அசுரகுலம் தோன்றுச்சோ அந்த குலத்துல இருந்து இன்னை வரைக்கும் நான் உங்களுக்கு குருவா வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல,
அதற்காகத்தான் ஒரு காலத்திலே நாங்களோ பாதாளத்திலே இருந்தோம், நீயோ அந்த சிவனிடத்திலே சென்று முறையிட்டு வாதாடி அழுது புரண்டு அவனிடத்திலே வாதாடி எங்களை மீட்டாய்.
ஆமா
அதை மனிதர் வைத்துக் கொண்டு தான் இந்நேரம் உன்னை சும்மா விட்டார்.
ஆமா, மரியாதை இதுதான்.
இல்ல அதெல்லாம் நடக்கிறது.
ஆ நடக்கத்தே.
நீங்க ராஜா, நான் வந்து ஆசிரியர்.
ராஜா ஆசிரியர்.
நீங்க வந்து என்னென்ன சொன்னீங்களோ அது பூரா நான் சொன்னேன்.
ஆஹா ஆமா,
செய்யல, உன் புள்ள கேட்கல, என் பேச்ச கேட்கல, அது மறுத்துட்டு வேற ஏதோ சொல்றான்.
கேட்கவில்லை சொல்லுது.
அதனால என்னை பிடிச்சி கட்ட சொல்லிட்டுங்க.
ஆமா, என்ன செஞ்சிருக்கோம்?
நான் உங்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்கேன், உங்க குடும்பத்துக்கே நான் வந்து ஆசிரியனா இருந்திருக்கேன்.
ஆமா, ஆ
அது மட்டும் இல்ல, நீங்க எப்போ நினைச்சு மழை பெய்ய சொல்றீங்களோ அந்த நேரமா மழை பெய்ய வைக்கிறதுக்கு வல்லமை என்கிட்ட இருக்கு.
ஆமா, மழை பெய்யும் இருக்கிறது, செய்திருக்கிறேன்.
அது போல செஞ்சிருக்கேன். தேவர்கள் வந்து கெட்டு போயிடுவாங்க, அசுரர்கள் வந்து
கெட்டு போயிடுவார்கள்.
ஏன்
வாழணும்.
ஆஹா, நாட்டிலே
நம்முடைய நாட்டிலே நம்முடைய அரசாட்சியிலே மக்கள் பட்டினியா இருக்கக்கூடாது, பசியாக இருக்கக்கூடாது.
ஆஹா கூடாது.
அதனால தான் எந்த நேரமும் என்ன வேணுமோ மக்களுக்காக மழை வேண்டுமா இல்லை வேண்டாமா அப்படி என்று உனக்கு கட்டளையிட்டு அது என்ன தவறு?
வேண்டுமோ? ஆஹா ஆஹா இட்டு ஆஹா
மழை பெஞ்சிட்டாங்க க்ஷேமமா இருக்கும் ஊர் உலகம் எல்லாம்.
ஆமா ஆமா,
உங்களுக்கு நல்ல பேரு, நல்ல புகழ். அதனால நீங்க நினைச்ச நேரத்துல மழை பெய்ய சொன்னா நான் மழை பெய்ய வைக்கிறேன். அது மட்டும் இல்ல, தேவர்களுக்கும் உங்க எதிரியாகிய தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி சண்டை வரும்.
தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வரும்.
இந்த சண்டையில தேவர்கள் ஜெயிப்பான், அசுரர்கள் வந்து அழிஞ்சு போவாங்க, செத்து போயிடுவாங்க.
சண்டையில் தேவர்கள் ஜெயிப்பார்கள், அழிந்து போயிடுவார்கள். ஆமா, உடனே மந்திரம் ஆமா சொல்லி அத்தனை பேரையும் உயிர் பிச்சை கொடுப்பீர்கள்.
உடனே நான் வந்து மிருத சஞ்சீவி மந்திரம் அப்படின்னு உன்னை கத்து வச்சுட்டு இருக்கேன். அந்த மந்திரத்தை சொல்லி அழிஞ்சு போன அசுரர்கள் அத்தனை பேரையும் உயிர் பிச்சு கொடுப்பேன். உடனே அவங்க போய் மீண்டும் சண்டை போடுவாங்க.
மீண்டும் சண்டைக்கு வருவார்கள்.
அதுக்கு பிற்பாடு தான் தேவர்கள் தோத்தாங்க.
தேவர்கள் தோத்தார்கள்.
இந்த உதவியெல்லாம் நான் உனக்கு பண்ணியிருக்கேன்.
இந்த உதவி நாங்கள் செய்கிறோம்.
இதெல்லாம் நினைச்சு பார்க்காம
அதெல்லாம் தெரியும். அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் இப்படி உளறிக் கொண்டிருக்கின்றாயே, அதை உன்னை சும்மா விடுகின்றேன் கிடையாது.
இதெல்லாம் மனசுல வைக்காம பத்து பேர் அறிய என்னை வந்து கம்பத்துல பிடிச்சி கட்ட சொல்லிட்டீங்க.
ஆமா, கட்டிட்டாயே இருக்கட்டும்.
இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ராஜான்றதுனால நான் இதை ஒத்துக்கிறேன்.
ஆமா, கட்டுங்க, வரட்டும், கேளுங்க.
அதனால நாங்க என்ன கம்பத்துல கூட கட்டுங்க. உங்க புள்ள வரட்டும், அவனை கூப்பிட்டு கேளுங்க. அவன் சொல்றது பொய்யா இல்ல நான் சொல்றது பொய்யா நிர்வாணம் தெரிஞ்சு போயிட போகுது.
ஆஹா, பொய்யா தெரிந்து கொள்வோம்.
அது வரையில எனக்கு கட்டாத வச்சிருங்க.
ஆஹா, ஆமா சார்,
அதுக்கு பிறகு உங்க புள்ளை கேட்டு பிற்பாடு எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்க தயார்.
அதெல்லாம் செய்யுங்க சாமி. தண்டனை எந்த தண்டனை கொடுங்கள்.
அப்படியா? அப்படி என்றால் நிகும்பா, இப்பேற்பட்ட ராஜசபையிலே கெஞ்சுகிறாரு, கூத்தாடுறாரு, ஏன் நமக்கு குருவாக இருந்திருக்கிறாரு.
ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆ
ஆதலால் கட்ட அவிழ்த்துடு, என்னுடைய பிள்ளை வந்து அவனுடைய வாயால் என்ன வருகிறதோ அதை கேட்டு தெரிந்து உண்மை எது பொய் எது என்று தெரிகிற வளவிக்கும் கட்ட அவிழ்த்துடு.
ஆ ஆ ஆ ஆ அவுத்துட்டுங்க.
அந்த படம் அங்கே இருக்கட்டும். அப்படி வேண்டி கூறாலும் ஒப்பில்லா மந்திரிமார்
போடு.
தப்பில்லா பிரகலாதன் தன்னை நான் அழைத்தேன் என்று செப்பிய கூட்டிக் கொண்டு சீக்கிரம் வருவாயே. பிரகலாதனை சீக்கிரமாக சென்று நான் அழைத்தேன் என்று சீக்கிரம் வந்து.
ஆ ஆ ஆ அப்படியா? எப்போ இளைஞ மகாராஜா என்னுடைய மகன் ஆகிய பிரகலாத நினைக்க பிரகலாத ஆழ்வார் சபை நாடி வருகிறார். அவரால் கதை தொடரும்.
திரை போடுங்க பையன்.